எனக்கு அந்த டேலண்ட் முக்கியம் இல்லை, நீ தான் முக்கியம். ஏன்னா இந்த டேலண்டை விட மேலான ஒரு வரமும் மேலான ஒரு அழைப்பும் உனக்கு நான் வச்சிருக்கிறேன். இந்த டேலண்டே இல்லாம உன்னை நான் பயன்படுத்த முடியும். புரியுதா உங்களுக்கு சொல்றதா? கர்த்தர் ஒரு டேலண்ட் இருந்தாதான் நம்மளை பயன்படுத்தணுன்ற அவசியம் இல்ல. அவர் வெறும் மண்ணை கூட மனுஷனா மாத்திடுவார். அவரால் முடியும். நாம என்ன நினைச்சுக்கிறோம் எப்பவுமே, எங்கிட்ட ஒரு டேலண்ட் இருக்கு, இது ஆண்டவருக்காக அப்படி செய்யணும் இப்படி செய்யணும், அது ஆசை நல்லது, இல்லைன்னே சொல்லல. ஆண்டவர் என்ன சொல்றாரு, உன் டேலண்ட் இருக்கட்டும். ஏன்னா உன் டேலண்ட்டை கொண்டு வந்து நீங்க செய்யும் போது இந்த டேலண்ட்டை நீ இதுக்கு முன்னாடி யாருக்கு யூஸ் பண்ண, யாருக்காக பயன்படுத்தின, இப்ப அதைத்தான் எனக்கு செய்ய போற. என்ன பெரிய டிஃபரன்ஸ் இருக்க போகுது? அதே நேரத்துல உங்ககிட்ட இல்லாத ஒரு விஷயத்தை நான் எடுத்து பயன்படுத்தும் போது முழுவதுமாக தேவநாமம் மகிமைப்படும். அதுக்கு தான் கர்த்தர் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறார்.